நமக்கு மட்டும் ஏன்டா வாழ்க்கை சுத்தல்லையே இருக்குது, இந்த சனி பகவான் ஞாயிற்றுக்கிழமை கூட நமக்கு சேர்த்து வேலை பார்க்குறாருன்னு தோணும். ஆனால் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு சுத்தலில் இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு அனுபவம் கிடைக்கும். நம்ம இதை ஆன்மீகமாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை சயின்டிஃபிக்கலாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு லாவில் கூட சொல்லுவாங்கல்ல, for every action there is an equal and opposite ரியாக்ஷன்னு. அந்த மாதிரி விஷயந்தான் இன்றைக்கி நடந்துச்சு. நேற்று நைட்டு பதினோரு மணி வரைக்கும் கோவில் போகிற பிளான் இல்லை, சடனாக நடந்த விஷயந்தான் இந்த கோவில் ட்ரிப். அதோ தெரியுதா, அந்த மலை மேலே இருக்க கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். கோவிலுக்கு மேலே நம்ம என்டர் ஆகும்போதே அங்கங்கே ஒவ்வொரு சிலை வச்சுருந்தாங்க. முருகர் சிலை இருந்துச்சு, விநாயகர் சிலை, பிரம்மா சிலை இருந்துச்சு. நாங்கள் போகும்போது தான் கரெக்டாக இன்னொரு ஃபேமிலியும் வந்து லிங்கத்துக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே வாங்கிட்டு வந்தது அவங்க, ஆனால் எங்களையும் எல்லாமே பண்ண வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப பிளஸ்டாகவே ஃபீல் ஆச்சு. கோவிலோட வியூ பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சுற்றி காடு, மலைக்கு மேலே நடுவில் ஒரே ஒரு லிங்கம், சின்ன கோவில் தான். பூஜை முடிஞ்சு எல்லாரும் பட்டை போட்டுக்கிட்டாங்க. எனக்கும் பட்டை போட வந்தாங்க. பட்டெல்லாம் வேண்டான்னு சொல்லவும் கையில் போட்டு விட்டாங்க. சரி ஒரு நாள் தானேன்னு விட்டு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் நல்லம்பாக்கம் என்ற ஏரியாவில் இருக்குது. நல்லா லிங்கத்தை அலங்காரம் பண்ணதும் நாய் ஏறி உக்காந்துருச்சு. அதை பார்த்தது என் ஹஸ்பண்ட் ஒரு பழமொழி சொன்னார், நாய்க்கு தெரியுமா செக்குக்கும் சிவலிங்கத்துக்கும் வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுவும் நான் பிளான் பண்ணியே பண்ணலை, எல்லாம் தானாக போகிற போக்கில் நடக்குது. எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு நினச்சி போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.